எங்கடா bike காணல? இதுக்குடா bike வச்சுனாங்க.
bike எங்கடாப்பா? bike அந்த காருக்கு பக்கத்தில் அமைச்சு நம்ம
மக்களே, இதுக்குதான் bike வச்சிருந்தாங்க, bike காணல.
பைக்கை காண மக்கள்.
மக்களே, bike காணல. என்னடா அது bike எல்லாம் காணாம போகுது. ஒரு 10 நிமிஷமா இந்த இடத்துல ஃபுல்லா தேடினாங்க, bike காணல. என்ன செய்யணும்? என்ன பார்க்கிங் இங்க வெட்டுறல தானே. இப்ப யார் வந்தாங்களோ இப்ப ஒரு அவங்களுக்கு என்ன தோன்ற இடத்த வச்சுட்டு போகலாம். அதே போலதான் நானும் வச்சேன். நான் இப்ப தேடி பார்த்த நாங்க 10 நிமிஷமா bike காணல. என்ன bike காணலையே. Tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நம்ம எங்க வந்திருக்கிறோம்?
மட்டக்களப்பு Thanthamalai.
மட்டக்களப்பு தாந்தாமலைக்கு வந்திருக்கிறோம். பெண்ணுக்கு தான் கோயில் இருக்கு, நீங்க பார்க்கலாம். வாங்களேன். இப்ப எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது தானே, வந்து சொல்லுங்களேன். யாராவது சொல்லக்கூடிய ஆட்கள் மைக்கு தான் கோயிலை பத்தி இப்ப எத்தனை நாள் துவங்கி எப்ப முடிவுண்டுலாம் சொல்லுங்களேன். தம்பி வா, வேட்டியோட நிக்கிறீங்க, வாங்களேன். 14வது நாள் ஆகுது. 9ஆம் தேதி தீர்த்தம். இதுதானே தீர்த்த குளம். இந்த இருக்கு தீர்த்த குளம். வாங்களேன் வாங்களேன்.
பனிச்சடி மாதிரி மாவடி மாதிரி திக்கோடை 39 40 கிராம மக்களின் திருவிழா.
இப்ப ஒவ்வொரு ஒரு ஊராக்கள் திருவிழாவும் நடக்குமா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை நாள் மொத்தமா நடக்கிறது கோயில் திருவிழா? 22 நாள் திருவிழா. இப்ப 22 ஊர்கள்ற பூசை வந்து நடக்கும். ஐயா, உங்கள்கிட்ட சில விஷயங்கள் கேட்கலாமா? எத்தனை வருஷம் வாரீங்க இந்த கோயிலுக்கு?
சாந்தா வந்து எங்களோட ஏரியா தானே.
உங்களோட ஏரியா.
திக்கோட, தும்பங்கனி, காந்திபுரம், சிலோன், படுத்து 40 வட்டை
இந்த 40 வட்டை 22 நாட்கள் நடக்கும்.
நடக்கும்.
நடக்கும். 22 ஊர்கள்ற பூசைகள் நடக்கும்,
பூஜைகள் சின்ன பூஜையாக நடந்து கொண்டு இருக்கும்.
நடந்து கொண்டிருக்கும். அந்த கோயிலை பத்தி சிறப்புகளை சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சதை.
அதாவது எந்த வயசுக்கு கதிர்காமம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த தாந்தா முருகனும் அதே மாதிரி தான் அருள் தருவார்.
ம் ம் அருள். ம்
அவரோட காட்சி தான் செய்யும்.
ஆமாம். இப்போ தாந்தா இப்போ கதிர்காமத்துக்கு போக சந்தர்ப்பம் கிடைக்காதவங்க தாந்தாக்கு வரலாம், வருவாங்க.
இங்கே தாந்தாவுக்கு வருவாங்க. தாந்தாவுக்கு போய் இல்லாதாக்கள்
ம்
தாந்தாவுக்கு கதிர்காமத்துக்கு போவாங்க.
கதிர்காமத்துக்கு. ஓ ஆமாம், அதான்.
அங்கேயும் போயிட்டு திரும்ப இங்கேயும் வருவாங்க.
ம் இங்கேயும் யாத்திரை வாராங்க தானே?
ஓ, கண்ட ஜனங்கள் வருங்க.
ம் ஓ
பொத்துவில் திருக்கோயில்.
அங்கேருந்து நடையில்.
ஓ ஓ
நடையில் வருவாங்க. சேம் கதிர்காமம் மாதிரி தான். இப்போ நாங்கள் வரும்போதும் பார்த்து நாங்கள் நடையில் வராங்க.
கதை வராங்க.
ம்
நிறைய ஜனங்கள் வருங்க.
ம்
நிறைய கிராமங்கள்லேருந்து வருவாங்க.
ஓ
நல்ல
அப்படி.
நல்ல நிகழ்ச்சிகள், காவடிகள், அப்படியான காவடி ஆட்டங்கள் அதெல்லாம் நடக்கும்.
ம் ம் ம். காவடி எல்லாம் வரும் என்ன?
வரும்.
ம்.
தூங்கு காவடி, காவடி அப்படியான நிகழ்ச்சியெல்லாம் இங்கே தினசரி வரும்.
ஆ. ம். 22 நாளும் சிறப்பு தான்.
22 நாள் என்ன கொஞ்சம் நேரத்தால் பாருங்களேன், நல்ல நிகழ்ச்சியெல்லாம் நிறைய ஜனங்கள் வருங்க.
ம். ஆ. ம்.
ஆ.
சரி ஐயா, நன்றி. சரி, ஓகேங்க. பைக்கை வந்து இங்கே பார்க் பண்ணிருக்கிறோம். அப்படியே முன்னுக்கு போவோம். ம். இப்போதான் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க.
பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்னுடைய வாய்ஸ் ஓவர் தான். நான் வீடியோ எடுக்கிற நேரத்தில் ஆலய ஸ்பீக்கரில் மிகவும் சத்தமாக பக்தி பாடல் போய்க்கொண்டிருந்ததால் அங்கே நேரடியாக வீடியோ மூலமாக பேசலாம் அப்படின்ட்டு அதனால் இப்போ வாய்ஸ் ஓவர் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஓகேங்க. Thanthamalai முருகன் ஆலயம் மட்டக்களப்பில் மிக பிரசித்தி பெற்ற மிக ஒரு அருள்மிக்க ஒரு கோயிலாக காணப்படுகின்றது. இயற்கை சூழலுடன் இணைந்த ஒரு கோயில் தான். நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் மிகவும் அமைதியான அழகான இயற்கை காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க மலையில் பிள்ளையார் இருக்கிறாரு. பிள்ளையாரை தரிசிக்கிறதுக்காக பக்தடியார்கள் முதலாவதாக கற்பூரம் கொளுத்தி தேங்காய் உடைச்சி வணங்கிட்டு மேலே ஏறுறாங்க. நீங்கள் இரண்டு சைட்லேயும் பார்க்கலாம், யாசகம் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்போ போகிற பக்தடியார்கள்ட்ட கையை நீட்டி ஜாசகம் வாங்கி கொண்டிருக்கிறாங்க. சில பேர் வந்து ஜாசகம் கொடுக்குறாங்க, பல பேர் வந்து கொடுக்கல. நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அனைத்து ஜாசகர்களுக்கும் நான் ஜாசகம் கொடுத்துருக்கிறேன். இந்த கோயில் இருக்கிற அனைத்து ஜாசகர்களுக்கும் நீங்கள் வீடியோட இறுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை ஜாசகர்கள் இருக்கிறாங்க இங்கென்று நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். அத்தனை பேருக்கும் என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை நான் கொடுத்துருக்கிறேன். ஓகே, இயற்கை நிறைந்த ஒரு அழகிய ஒரு கோவில் தான் Thanthamalai முருகன் கோயில். ஓகேங்க, நீங்கள் அழகிய காட்சிகளை நீங்கள் பாருங்கள். அடுத்ததாக ஆலயத்துக்கு நுழையும் முன்னுக்கு பெரிய ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று இருக்குது. அங்கே கல் வச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து கல் வச்சு வணங்குறாங்க. அவங்க நினச்சதெல்லாம் நடக்கணும் என்று அவங்க நினச்சதெல்லாம் கட்டாயமாக நடக்குது. அதே போல் நானும் ஒரு கல் வந்து வச்சேன் நான். அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த மலையின் உச்சியில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். நான் வீடியோ எடுக்கும் சந்தர்ப்பத்தில் முள்ளுக்காவடியும் எடுத்து வந்தாங்க, அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ முதலாவதாக மலையில் இருக்கிற பிள்ளையாரை தரிசிட்டுட்டு கீழே முருகன் கோயில் இருக்குது, அங்கேயும் போயிட்டு முருகனை வணங்கலாம். இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்து உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் வீடியோக்களை குறிப்பிடுங்க.
கீழே வந்ததுக்கு பிறகு நிறைய பேர் வாகனங்கள்ல வந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம். ஏன்னா முன்னுக்கு ஒரு பஸ்ஸும் இருந்தது, இப்போ டிராக்டர்ல எல்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. அடுத்தது கோயில்ல இப்போ நிறைய பேர் இப்படி என்ன சமைக்கிறாங்க, பொங்கல் வைக்கிறாங்க. அப்படி பார்க்கக்கூடியதா இருக்கு. நேர்த்தி கடை. இந்த இது சக்கரை பொங்கல் என்ன?
ஆமாம்.
இது சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் முடிஞ்சு இது பால் பொங்கல். இதுவும் சக்கரை பொங்கல் தான்.
ஆமாம், இதுவும் சக்கரை பொங்கல்.
ஏன் ரெண்டு மூணா?
ரெண்டு கீழே இருக்க முருக பெருமானை கொண்டு, அடுத்தது மேலே இருக்க பிள்ளையாருக்கு. இங்கே வந்து எல்லாரும் விவசாயிகள் தானே.
நாங்க ஓ
அப்போ விவசாயிகள் ஒரு வருஷமும் பிள்ளையார் இந்தியாவில் பக்கம் பெரிய கடவுளாக நேர்த்தி கடனால.
மழை இல்லை என்றாலும்
ஆ
இங்கே பெரிய பொங்கல்.
ஆமாம்,
மழை இல்லைன்னு சொன்னாலும் அந்த நாள்ல
இங்கே வந்து பொங்கலோ மழை கட்டி பொங்கல் வைப்பாங்க. அப்போ மழை பெய்யும், அது நம்பிக்கை.
நம்பிக்கை. இப்ப நீங்க வந்து இப்ப இங்க பொங்கலும் அன்னதானமுமா?
இல்லை, அன்னதானம் நாங்கள் செவ்வாய்க்கிழமை கொடுப்போம்.
செவ்வாய்க்கிழமை.
இன்றைக்கு பொங்கலும் இந்த பிள்ளையாருக்குரிய கொழுக்கட்டை மொதல் அவல் கடலை இன்றைக்கோ
இந்த நாள் மட்டும். இன்றைக்கு மட்டும். அப்ப நீங்க விவசாயம் செய்யறதால வருஷா வருஷம் நேர்த்தி கடன் வச்சு வாரது.
ஓ வருவோம்.
இதுவும் என்ன பொங்கல் தானே?
ஓ இது இப்போ இல்லை, இது கொழுக்கட்டை மோதான்
இது அது.
கொழுக்கட்டை மோத சுடும். இப்போ வார பக்தர்களுக்கு என்ன பக்தடியார்களுக்கு பகிர்வாங்க, முன்னுக்கு வச்சு பகிர்வாங்க.
பகிர்வோம், எல்லாம் பகிர்வோம்.
அங்காலையும் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க, நீங்கள் பார்க்கலாம். அங்காலயம் அன்னதானம், பொங்கல். ஸ்பீச் ஒன்று கொடுங்களேன். என்ன பேச போறீங்க? பேச போறீங்களா? சரி, ஓகே. இப்போ அதான் இந்த இங்கேயும் வந்து இது செய்து கொண்டிருக்காங்க.
நீங்கள் என்ன இது, அன்னதானமா?
ஓ.
அன்னதானம் என்ன? எதுக்காக என்ன நேர்த்திக்கடை?
அக்கா இந்த இடமும் தெரியும் என்ன
என்ன நேர்த்திக்கடை?
நேர்த்தி கடை இல்லை, மக்கள் காய்ச்சி கொடுக்கணும் வந்துருக்காங்க.
ஓன் மேடம்
அப்படி ஒவ்வொரு வருஷமும் செய்கிறதா?
ஓ ஓ சரி.
ஒவ்வொரு வருஷமும் செய்கிறது என்ன அன்னதானம்? பொங்கலுமா?
அன்னானம் இங்கே அன்னானம் மட்டும்தான், பொங்கல் இல்லை.
பொங்கல் இல்லை, அன்னதானம் மட்டும்.
அம்மாக்கள் வராங்க.
எத்தனை மணிக்கு நான் கொடுப்பீங்க? நைட்டுக்கு?
சமைச்சு முடிஞ்சா அப்படி ஒரு 6:30 7 மணிக்குள்ள விடுவாங்க.
ம். இங்கே வச்சு எல்லாம் முன்னுக்கு போயிட்டு கொடுப்பீங்க?
இல்லை இல்லை, இடத்துக்கு வர வர கொடுப்பாங்க.
இன்னும் சமையல் முடியலை போல.
இன்னும் கொஞ்சம் கிடக்கு.
இப்போ தானே வந்த நீங்கள்?
ஓ, அதில் சோறு போடிக்காங்க, நீ கறி அடுப்பில் வச்சுக்கி எல்லாரும் அப்படி தான் இருக்கு.
என்னென்ன சாப்பாடு அண்ணா? எத்தனை வகையான கறி?
கறி கத்தரிக்காய்,
அவரைக்கு
உருளைக்கிழங்கு,
கத்தரிக்காய், முருங்கைக்காய், சுரக்காய்,
ம்.
சுரக்காய்,
ஆ ஆ
நாடங்காய், கீரைக்கறி.
கீரை கறி என்ன?
கீரை மாதிரி கிழங்கு, கத்திரிக்காய், வெள்ளைக்கறி.
இப்போ வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க.
அப்போ ஆரம்பிச்சிருக்கு.
ம். இப்போ நைட்டில் நிறைய பேர் வருவாங்கன்றதால கொஞ்சம் அது கொடுத்து
ஓ
வர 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 வர
வாகனத்துல வந்து நீங்கள்.
ஓ,
ம்.
வர வர சாப்பாடு கொடுக்குறோம் ஆங்களுக்கு.
வர வர கொடுக்குறான்.
கொடுக்கறது தான் சாப்பாடு கொடுக்கதான், அன்னதானத்தை எல்லாருக்கும் வழங்குறது தான் அடுத்து.
ம் ம்.
ஓ
ஒவ்வொரு வருஷமும் செய்கிறது நேர்த்திக்கடன் மாதிரி என்று இல்லை.
ஓ ஓ நேற்று கடனில் வந்து அன்னதானத்தை சமைச்சு எல்லாருக்கும் போயிடுறான், வாராக்களுக்கு கொடுக்குறது தான்.
ம்.
ஓ.
இப்போ இவங்க வந்து அன்னதானம் மட்டும், அவங்க பொங்கல். சரி, நன்றி. இதெல்லாம் வந்த வாகனங்கள் தான். அது லேட்டாக லேட்டாக வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு அங்கே வர்றா.
டக்கர்ல வராங்க டிக்கோடையா.
ஆ,
எல்லா கோக்கடி சொல்ல டிக்டாக் லைட் போட்டுருக்காங்க பாருங்க.
அப்படி இங்கேயும் கொஞ்சம் பேர் சமைக்கிறாங்க.
வியூ காட்டுங்க.
இல்லைங்களே.
ஐஸ்கிரீம் இதெல்லாம் காட்டுங்க.
இப்போ நீங்கள் பின்னுக்கு பார்க்கலாம். இப்போ லைனில் அப்படி நிறைய ஜாசகம் எடுக்கிறாக்கள் இருக்கிறாங்க. என்ன சொன்னால் நாங்கள் மேலேறும்போது கையை நீட்டி நீட்டி கேட்டாங்க. அப்போ நம்ம கேட்குறவங்களுக்கு இல்லைன்று சொல்கிற பழக்கம் இல்லை தானே. அதனால் இப்போ மாற்றி எடுத்திருக்கிறேன். கல்லடி பீச் போய் தான் வச்சிருந்தாரு 20 அத்தாள் நிறைய. அப்போ அவர்கிட்ட நான் மாற்றி எடுத்தேன் நான். அப்போ ஒவ்வொன்று ஒன்றா கொடுப்போம். அப்போ அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் தானே, எல்லாரையும் கொடுப்போம்.
அதானம்மா, எல்லாரும் கை நீட்டுக்குள்ள ஒரு ஆளு கொடுத்துட்டு ஒரு ஆளு கொடுக்க இல்லாத.
குடுக்காட்டி மனசு எப்படி இருக்கும்?
என்னையா மாறி இருந்துட்டீங்க போல, என்ன? மாறி இருந்துட்டீங்க போல, என்ன? அங்கே இருக்காங்களா இல்ல? சரி, ஓகே. அனைத்து ஜாசகர்களுக்கும் காசு கொடுத்து முடிஞ்சு 1300 ரூபா, மொத்தமாக 1300 ரூபா நாங்கள் கொடுத்துருக்கிறோம். 65 பேருக்கு 20 ரூபா படி கொடுத்துருக்கிறோம். சந்தோஷமா இருக்கு. இப்போ அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் சந்தோஷப்படுவீங்க. ஓகேங்க, இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் பரபரப்பாக அன்னதானம் சமைச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ அதை காட்டுவோம் என்ன, அந்த வியூவை காட்டுறோம் நாங்கள். சரி, ஓகேங்க. இப்போ லேட் ஆகிட்டு இப்போ நாங்கள் போக போகிறோம். இப்போ எங்களுக்கு நேரம் போதாமையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் நான் 50 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்திருக்கிறேன். அதே போல தான் அவரும். இப்போ நாங்கள் இங்கே தங்குறோம்னு சொன்னால் அன்னதானமெல்லாம் சாப்பிட்டு போகலாம். ஆனால் நேரம் இல்லாமல் என்றதால நாங்கள் போக போகிறோம். அடுத்த தரம் வரும்போது, தீர்த்தத்துக்கு வரும்போது அன்னதானம் சாப்பிடலாம். ஓகேங்க. இப்போ பாருங்க, இப்போ நிறைய வாகனங்கள் எல்லாம் வந்திருக்கு. நிறைய பேர் பரபரப்பாக இருக்கிறாங்க. இதில் இந்த பகுதியில் நிறைய பேர் சமைக்கிறாங்க.
மழை பெய்யுது.
வாகனங்களும் பார்க் பண்ணுறது இந்த இடம் தான். இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ இது வந்து ஆலயத்துல பின்பகுதியிலே பாருங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இப்போ முன்பகுதியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் போய் வந்து கொண்டிருக்கிறாங்க. எங்கடா இதுக்கிட்ட bike பச்சு நம்ம?
bike எங்கடாப்பா?
ஆ,
bike அந்த காருக்கு பக்கத்தில் அமைச்ச நம்ம அந்த காருக்கு பக்கத்தில் அமைச்ச
எங்கடா பைக்கு காணல?
தெரியாது எனக்கு.
ஆ,
யாரை உருட்டி கொண்டு வச்சாங்களோ? என்னடாப்பா அது டென்ஷனாக கிடக்கு எனக்கு.
கெண்டிலுக்கும் போடலடா மக்களே. இதுக்கிட்ட பைக்கை வச்சிருந்தாங்க, பைக்கு காணல.
பைக்கை காண எனக்கு.
இந்த தண்ணி அடிக்க பக்கத்துல வச்சிருந்தாங்க. இப்ப தண்ணி எடுக்கிறத எல்லாரும் தள்ளி வச்சாங்களா தெரியல.
அங்கே உருட்டி கொண்டு வச்சாங்களோ?
அப்படி வா பாக்குறாங்க, ஆக்களும் பாக்குறாங்க.
பாப்போம் பாங்க. பைக்கை காணுங்க இல்லையே.
அங்கால பக்கம் உருட்டி வச்சாங்களோ வரைக்கும் டென்ஷனாக கிடக்கு.
ஆ
அப்பயே பார்க்கக்குள்ள பாட்டாவை காணல, அப்போ எந்த பாட்டாவை காணல.
ஓம்டா. ஆ
அப்புறம் அங்கே கிடந்தி எந்த பாட்டா.
மக்களே, பைக்கு காணல, இந்த துண்டுல காணல. தள்ளி வச்சிருப்பாங்களோ தெரியல என்ன?
ஓ தள்ளி வச்சிருப்பாங்க. இங்கே பொடியனே எல்லாரும் தள்ளி வச்சிருப்பாங்க. பாப்போம் வாங்க, அப்படியே அப்படியே பாப்போம் பாங்க.
ஆ
சரி பதட்ட மாதிரி எனக்கு.
அப்படி அங்கல்ல போயிட்டு பார்க்கணும். எப்படி இந்த பக்கம் தான் போயிட்டு பார்க்கணும். என்னடா அது பைக் எல்லாம் காணாம போகுதோ? ஒரு 10 நிமிஷமா இந்த இடத்துல ஃபுல்லா தேடினோம் நாங்க, பைக்கு காணல. என்ன செய்யறோம்? என்ன பார்க்கிங் இங்க வெட்டுறல தானே. இப்போ யார் வந்தாங்களோ இப்போ ஒரு அவங்களுக்கு என்ன தோன்ற இடத்த வச்சுட்டு போகலாம். அதே போல தான் நானும் வச்சேன். நான் இப்போ தேடி பார்த்து நாங்கள் 10 நிமிஷமா பைக்கு காணல. என்ன செய்யறோன்னு தெரியாம இருக்கு.
வணக்கம் அண்ணா.
என்னன்னு சொன்னா பைக்கு காணலையே.
சும்மா
இல்லை உண்மையிலையா?
அந்த அதில் அடி வைக்க நம்ம அந்த
ஆ
எதில் வச்சு நீங்கள் அவடத்தை வச்சு
அதுக்கிட்ட வைக்க தண்ணி டாங்கி கிட்ட.
ஓ தண்ணி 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 அங்காம வச்ச நாங்க. இப்ப வந்து தெரியும் தானே. இப்ப கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்து ஃபுல்லா தெரிஞ்சு இப்ப வந்து பார்க்கும்போது காணல பைக்கு.
எலவன்சிங் கொடுத்துட்டீங்களா? எலவன்ஸ் கொடுத்துட்டு கொடுக்கலையா?
இல்லையே, எலோன்ஸ் எப்படி கொடுக்குற நம்மட பைக்கு காணல எப்படி?
நீங்கள் நிர்வாகத்தில் சொன்னால் சரி. கீயோட வச்சு நீங்கள்
என்ன செய்யற? கீயோட வைக்கல, பைக் ஆஃப் பண்ணி போட்டு அப்படியே நாங்க வீடியோ எடுத்து கொண்டு இருந்தோம் நாங்க தானே. வளமையா நான் கெண்டி லுக் தான் போடுறேன்.
தேடி பார்ப்போம், ஒருக்கா தேடி பார்ப்போம், ஒருக்கா தேடி பார்ப்போம்.
ஃபுல்லா இந்த பக்கம் ஃபுல்லா நான் பார்த்துட்டேன், காணலையே.
இல்லை இங்கெல்லாம் இங்கே தள்ளி தான் வச்சுப்பாங்க ஊர்வலம் ஊர்வலம் முளைக்கிறதுக்காக.
இந்த ஃபுல்லா நான் பார்த்துட்டேன். அப்ப ஃபுல்லா நம்ம தேடி தெரியல தானே. அப்ப நீங்க சொல்ற மாதிரி எலோன்ஸ் தான் பண்ணணும்.
நான் ஒரு இடத்த ஒழிச்சு வச்சிருக்கேன்,
விளங்கல
இல்லை சாமி
நான் ஒரு இடத்த வச்சிருக்கேன், கண்டுபிடிக்காப்பு
விளங்கல என்ன
கொண்டு கொண்டு
விளையாடி கொண்டு இருக்கிறார் அவர் உங்களோட.
அவர் என்னடாப்பா அது? நான் கொஞ்சம் இப்ப எலோன்ஸ் பண்ண போயிருக்கேன். என்னடாப்பா அது? என்ன இப்ப எலோன்ஸ் பண்ண போயிருப்போமே.
அவரோட கைக்கு தான் அவர்
ஒரு இடத்த வச்சு அங்கே அங்காள இருக்கு, அங்காள இருக்கு.
எலோன்ஸ் தான் சொன்னேன் சரியா? அங்க இருக்கா?
ஓ நான் வச்சிருக்கேன். சும்மா ஒரு டெஸ்ட் பண்ணிடுறதுக்காக, சும்மா ஒரு இதோண்டு ட்ரைனிங் கொண்டு பழகிறதுக்காக, சும்மா டெஸ்ட் பண்ணுறதுக்காக.
சரி விளங்கல. நம்ம அங்க நிக்கக்குள்ள அந்த அங்க நிக்கக்குள்ள வந்தவர் அந்த சொந்தக்காரர்களை பார்க்கணும் என்று.
போலீஸ் நிற்காம போலீஸ் நிற்காம
அப்ப
சொந்தக்காரர்கள் வந்தாங்க, அதான் டக்குனு உருட்டி வச்சேன்.
ஏன் இந்த ஐடியா வந்தது?
அது டக்கு லேட்டாகி கொஞ்சம் அவங்க வரட்டும் கொஞ்சம் பார்த்துருக்கேன், அதுக்காக தான் கொஞ்சம்.
10 நிமிஷம் ஃபுல்லா தேடினேன். இப்ப இது இருந்து அது இருந்து அப்படி ஃபுல்லா தேடினேன். நீங்க சொன்ன மாதிரி தான் தள்ளி வச்சிருப்பாங்க. அதை பைப்படி தானே அது தள்ளி வச்சிருப்பாங்கன்று கொஞ்சம் இது செய்தது. என்ன தள்ளி வச்சிருப்பாங்கன்னு நினைச்சு ஃபுல்லா தேடினேன் நாங்க. அப்ப ஒரு என்ன திக்கு திக்குண்டா இருந்தடா உண்மையிலே.
நீங்க அப்படி எத்தனை எடுக்கிறல, ஆட்டோ அப்படி கலவு போகும்,
எனக்கு
அந்த ஆட்டோ சாமான் வாகனங்கள் கிடக்கு தானே, அதால் கொஞ்சம் அங்கே ஓட்டு வைக்க நான் பைக்.
பைக்கெல்லாம் எடுக்கிற அளவுக்கு
நீ வச்சுட்டு நீ சொல்லல.
ஓ உருட்டி கொண்டு வைக்க
கடவுள்.
வேறுபடும். வாகன நினைச்ச தானே பைக் வேறுபடும்.
வாகனம் ஆட்டோவில் அதில் போடணும் தானே.
அப்படி
அப்படி அப்படி
ஓ பார்க் பண்ணணும் அதுக்காக.
இருக்கு வேற ஒன்றும் இல்லை. கோயில்ல யார்
இல்ல இல்ல, எனக்கு என்னன்னு சொன்னா இப்ப நம்ம வெச்ச இடத்த இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் ஒரு பதட்டம் இருந்தா, அதுவும் இப்ப இந்த புல்லா தேடி பார்த்துட்டோம். அப்ப என்ன செய்யறன்ற, அப்ப நல்ல காலம் நீங்க வந்து எலோன்ஸ் ஐடியா தான். அப்ப நான் நினைச்ச நல்ல ஐடியான்று. இப்ப சில ஆட்கள் பார்த்திருப்பாங்க தானே, இப்ப யாராவது இப்ப எடுத்து போனதெல்லாம் பார்த்திருப்பாங்க தானே.
கண்டிப்பா பார்த்துருப்பாங்க.
சரி ஓகே, கொஞ்சம் பதட்டம் வச்சுட்டீங்க, கொஞ்சம் பதட்டமா இருந்தது. இப்போ ஓகேயா?
எனக்கு ஒரு பதட்டமா இருந்தது.
ஏன் நீ தானே பிராங்க் பண்ணி?
எங்களோட சொந்தக்காரர்கள் இன்னும் வரல, அதாவது பார்த்துருக்கேன்.
ஆ சரி ஓகே.
ஓக்கல இருக்கு போல என்னண்ணா
ஓ பாருங்களேன் எப்படி பிராங்க். சரி ஓகே, அவர் தான் எடுத்து வச்சிருக்கிறாரு. இப்ப அண்ணா பிராங்க் பண்றதுக்காக ஒளிச்சு வச்சிருக்கிறாரு. எதுக்கிட்டா இருக்கு? நல்ல இடத்துலயே வச்சிருக்கீங்க விஜயனே.
இந்த அரிக்கு வடிவ அந்த அந்த அரைக்கு இடத்தரிக்கு அந்த அந்த வைக்கிறீங்க.
சரி ஓகே, சரி ஓகே, காலெல்லாம் கடுக்குது.
நீத்த கங்கை அங்கால கொண்டு வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, எனக்கு போய் பார்த்தா தான் தெரியும் எங்க வச்சிருக்கிறாருன்று. சரி ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முதல்ல என்னோட வீடியோ, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி வாங்க, இங்க வாங்க, கிளியரா இருக்குவீங்க, எல்லாம் கிளியர். இவர் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டினிசியா 2004 90 இருந்தது, இப்போ 90 இருந்தது, இப்போ 233 ஆயிடுச்சு.
2004.
வீடியோ போட போட போல ஸ்கூல் சப்ஸ்கிரைப் கூடுது.
அப்ப இவருக்கும் யூடியூப்ல 2004 நடிச்ச ஒரு சேனல் வரும். இவர சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.
ஆ ஓகே.